தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும்.
வருகை தந்திருக்கும் பெரியோர்களும், தாய்மார்களும், வாலிப நண்பர்களும், மாணவ செல்வங்கள் அனைவரையும்
பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பரணி ஏறுதல் நிகழ்வு முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கூட்ட நெரிசல் இருக்கும். அவங்கவுங்க பத்திரமா பார்த்து, குழந்தைங்க எல்லாம் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. வழி நடத்தினீர்கள். அதே போல உற்சாகத்தோடும் ஆரவாரத்தோடும் அன்னையினுடைய அருள் கிடைக்கும் அளவிற்கு இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பான முறையில் முன்னின்று நடத்திய நாகரசம்பட்டி காவல்துறை அவர்களுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி கடனை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு துளியும் இன்னல்கள் நேராமல், இடையூறு இல்லாமல் சீரும் சிறப்போடும் இந்த விழாவினை நடத்தி கொடுத்த அனைத்து பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், வாலிப நண்பர்களுக்கும், அவர்களுடன் சீரும் சிறப்போடு பணியாற்றிய அவர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் எங்களது விழா கமிட்டி உங்கள் கைக்கு வந்து சேரும். இதுவரை எப்படி ஒத்துழைப்பு நல்கினீர்களோ அதே போல சீரும் சிறப்போடும் ஒற்றுமையோடும் ஒத்துழைப்பு தர வேண்டும். பெண்கள் தங்களுடைய நகைகளை, உடைமைகளை, குழந்தைகளை, பெரியோர்களை பத்திரமாக பார்த்து அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த பக்கம் பிரசாதம். பரணி ஏறும் இடத்துல நீங்க எங்க இருந்தாலும் பிரசாதம் வரும். ஆனா பிரசாதம் போடுற பக்கம் போங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிரசாதம் கிடைக்கும். யாரும் நெருக்க வேண்டாங்க. இதுவரை எப்படி ஒத்துழைப்பு நல்கிறீர்களோ, பெண்கள் கொஞ்சம் வழிவிடுங்க. வழிவிடுங்க.
சட்டை மேல வந்துருது.